ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்ம காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் காஞ்சி மடத்துல இருக்கும் பொழுது அவரை சந்திப்பதற்காக ஒரு பக்தர் குடும்பத்துடன் சென்றிருக்கிறார். அவர் காஞ்சி மடத்துல பெரியவாவிடம் ஆசீர்வாதம் அனைத்துமே வாங்கிவிட்டு, பெரியவா, நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பணம் என் கையில தங்கவே மாடிக்கி. அனைவரும் நானும் எவ்வளோ ஜோசியமும் பார்த்துட்டேன், எவ்வளோ கோயிலுக்கு எவ்வளோ வழிபாடுகள், எண்ணற்ற பூஜைகள் எல்லாமும் பண்ணி பார்த்துட்டேன். இருந்தாலும் பணம் வந்து என் கையிலே நிற்க மாட்டேக்கி, என் கடனும் அடையவே மாட்டேக்கி. இதுக்கு நான் என்னதான் பண்றது பெரியவா அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் வந்து கேட்டிருக்கார். அதற்கு பெரியவா அவர்கள் சிரித்து கொண்டே, எல்லாவித பெரிய விஷயங்களுக்கும் எல்லா பெரிய பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறிய அளவுல தான் அதுக்கான தீர்வு வந்து இருக்கும். அதை நீங்க யாருமே தேடுறது வந்து கிடையாது. நம்ம சில பரிகாரங்களை பண்ணியே, நம்ம வீட்டில இருந்து சில பரிகாரங்களை பண்ணியே இதை நம்ம பண்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனையை வந்து தீர்ந்துரும். இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்கி. நம்ம கோவிலுக்கு சென்று சாமியை வணங்கினாதான் சாமியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அனைவருமே நினைத்து கொண்டு இருக்கார்கள். அதுதான் மிகப்பெரிய மூட நம்பிக்கை. உன்னோட மனதுல கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அதனை பொறுத்து தான் உன்னோட பிரச்சனைகளும் நீ நினைத்தது நீ வேண்டியது அனைத்துமே உனக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் எடுத்துக்காட்டாக அனைவருக்குமே புரியும் மனத்துல இதை வந்து காஞ்சி மடத்துல அவரை சந்திக்க வந்த அனைவரிடமே கூறியிருக்கிறார். அதற்கு அப்புறமா நீ இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணி பாரு, கட்டாயமா பணம் வந்து உனக்கு வந்து தங்கும், உனக்கு அதிர்ஷ்டமும் அதிக அளவுல அடிக்கும், நீ அனைவராலுமே ராசியான ஆளாக போற்றப்படுவாய் அப்படிங்கிற மாதிரி mahaperiyava அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அப்படி கூறின உடனேயே அந்த பக்தர்கள் அனைவருக்குமே மூஞ்சில ஒரு சந்தோஷமோ, அவர் என்னடா கூற போறாரு, அந்த பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி அனைவருமே விழித்து கொண்டிருந்தார்கள். பெரியவா அவர்கள், நீயே உன்னை வந்து தங்க மோதிரம் இருந்தாலும் பரவாயில்ல, நீ வெள்ளி மோதிரத்தை மட்டும் கடையில சென்று வாங்கிக்கோ, அது குறைந்த அளவுக்கு நீ வாங்கினாலே போதும், எவ்வளவு கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு நீ வெள்ளியை வாங்கி உன் வீட்டுல இருக்க ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ வாங்கி முக்கியமா இந்த ஒரு விரல்ல மட்டும் நீ இந்த மோதிரத்தை போட்டு போட்டுட்டீன்னா, இதை போடுறதுக்கு முன்னாடி உன் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வம் பாதத்துல வச்சு எடுத்து உன்னோட பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிற மாதிரி நீ குலதெய்வத்திடம் வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மோதிரத்தை மட்டும் உன் கையில போடு. இதனால மிகப்பெரிய அளவுக்கு உனக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். இதை க இதை வந்து முன்னோர்கள் செஞ்சு அதிக அளவுல பயன்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அந்த பக்தர் இதை கேட்டவனும் அதிக அளவுல மகி மகிழ்ச்சி அடைந்து விட்டார். நம்ம வெள்ளி மோதிரத்தை நம்மளோட நடுவரலையும் நம்மளோட சுண்டு வரலையும் அணிந்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு பணத்தால் எந்த ஒரு பிரச்சனையும், முக்கியமா நமக்கு வந்து அதிர்ஷ்டசாலியாக நம்ம வந்து மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்காம். நீங்களும் வெள்ளி மோதிரத்தை உங்களோட நடுவரலையோ அல்லது சுண்டு வரலையோ அணிந்து பாருங்க. நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாற அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.